கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. இங்கே ஒரு வார்த்தை நாம் பார்க்கிறோம், மனதுருகி. நம்முடைய ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் உண்டு, அநேக குணாதிசயங்கள் உண்டு. இரக்கமுள்ளவர், கிருபை உள்ளவர், அன்புள்ளவர், கரிசனை உள்ளவர், அக்கறை உள்ளவர், பாதுகாக்கிறவர், போஷிக்கிறவர், பராமரிக்கிறவர் போன்ற பல பெயர்கள். அதில் ஒரு பெயர் நம்முடைய ஆண்டவர் மனதுருகுகிறவர். அதுதான் ஏசாயா 54 கூட சொல்றாரு. ஏசாயா 54ஆம் அதிகாரத்தில், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் சொல்லி பார்க்குறோம். பாருங்க, மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போயிடும், ஆனால் என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொல்லி உன்மேல் மனதுருகிற, நம்மேல மனதுருகிற கர்த்தராக இருக்கிறார். மத்தேயுல ஒரு இடத்துல வாசிக்கிறோம், திரளான ஜனங்களை பார்த்து அவர்கள் மேல் மனதுருகி இவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்கள் சொல்லி அவர்கள் மேலே மனதுருகினார் சொல்லி பார்க்க, குஷ்டரோகியை பார்த்து மனதுருகினார். அநேக காரியங்கள். ஆக நம்முடைய ஆண்டவர் ஒரு பக்கம் இரக்கமுள்ளவர், ஒரு பக்கம் கரிசனை உள்ளவர், மறுபக்கம் அவர் மனதுருகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே லாசரு மரித்து போனான் கேள்விப்பட்டு இயேசு கண்ணீர் விட்டார் என்று பார்க்கிறோம். அதுலேருந்து நம்ம அறிந்து கொள்றது அவர் மனதுருக்கமுள்ள தேவன். ஆகவே அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் மனதுருக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய மனதுருக்கத்தை நம்ம புரிந்து கொண்டு தொடர்ந்து அவருடைய அடிச்சூட்டில் வாழ்வோம். நம்முடைய மன கவலை எல்லாம், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீக்கி போடுவார், உயிர்ப்பிப்பார். அழாதேன்னு சொல்லி மரித்து போன அந்த வாலிபனை எழுப்பினார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில அழாதேன்னு சொல்லி மரித்து போன ஆசீர்வாதங்களை, மரித்து போன காரியங்களை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். ஜெபிப்போமா? நேசு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆமாண்டு நீர் எங்கள் மேல் மனதுருக்கிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. கரிசனை உள்ளவராக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஆகவே நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் நடந்து கொண்டு இந்த மனதுருக்கத்தை புரிந்து கொண்டு வாழ கிருபை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.